வீடியோ எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே படாத பாடு படுறேன் என் பையன்கிட்ட. இந்த இளநீ வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே சிரிச்சிட்டே கிடக்குறான். அவன் சிரிக்கிறான், நான் சிரிக்கிறேன். சிரித்து சிரித்து வை ஃபஸ்ட்டு டேக்கில் தான் அப்படி ஆச்சுன்னா மறுபடியும் பார்த்தா இப்படி தான் பண்ணுறான். எனக்கும் சிரிப்பு தாங்க முடில. ஆனாலும் அவன் சிரிக்காமல் இருந்தால் நான் சிரிக்காமல் இருந்திருப்பேன். இப்போ கோவத்தில் திட்டவும் சரி அடுத்தது ஓகே ஆயிடுச்சு.
இந்த இளநில தண்ணி வரலீங்க. என்னது தண்ணி வரலீங்க? பாரு, பைப்பர் வருது, போய் புடிச்சு குடி. ஒரு இளநியை எவ்வளவு நேரம் உறிஞ்சுவ? போடா போடா. தண்ணி இல்லைன்னு இப்படி பேசுறாங்க கடவுளே. அவன் ஒண்ணுக்கு வரலையேன்னு வருத்தப்படுறான், இவனுக்கு இளநீ தண்ணி.
ஆ
என்னக்கா இப்படியே பண்ணுங்க, இப்படியே உட்காருங்க நீங்க.
சரி ஓகே, அப்படியே ஓடட்டும் பாப்பா, அப்படியே எடுத்துட்டு எல்லாரும் எல்லாரையும் பாரு, அவங்க எல்லாம் காட்டு
அப்படியே எடுத்துன்னு
ஆ, இதுதான் பெஸ்ட்.
காட்டு, அவங்க எல்லாம் காட்டு.
எல்லாருமே தெரியணும். ஹீரோயின் மெயினா தெரியணும்.
சார் ஒன் லாஸ்ட், காட்டு, திருப்பு திருப்பி காட்டு.
அவங்கள காட்டு, அவங்கள காட்டு.
One last, one last.
Come on come on come on. Ah okay okay.
எல்லாரும் காட்டு. திரும்ப வந்துட்டு
த்ரீ அக்கா.
கா கா கமான் கா.
நாங்க ஆடும்போது எல்லாத்தையும் காட்டு.
ஓகே. ஆ ஆ
ஸ்டார்டிங் கட் ஆகும்.
இப்ப இன்னொரு தடவை எடுக்கவா?
ஒன்னே
முன்னாடி எடுத்தா நல்லா
இன்னும் ஒரே ஒரு தடவை எடுங்க.
ஒண்ணு ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு லாஸ்டா டப்புன்னு முடிச்சிடலாம்.
நான் கொஞ்சம்
என்ன பண்றது? நான் இந்த உங்க செவர்லாம் தெரியுது, அதெல்லாம் வேணாம், எங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
இங்க பாருங்க, டான்ஸ் பிராக்டிஸ் நடக்குது.
நாங்க சென்டர் ஆஃப் the frame விளாடியோ.
அக்கா அக்கா அக்கா, நாங்க கீழே இருக்கோம், கீழே இருக்கோம்.
ஆ சென்டர் ஆஃப் the frame கொஞ்சம் கொஞ்சம் ஹைட் பிடி.
கொஞ்சம் அது சென்டருக்கு எடுத்துட்டு வாங்க. அக்கா இங்க பாருங்க.
கொஞ்சம் ஹைட் ஹைட் ஹைட். ஆ அந்த ஹைட்.
ஆ அவ்வளவுதான்.
இப்ப கரெக்டா இருக்குமா? சென்டரா இருக்குமா?
சென்டரா இருக்குமா? ஸ்கிரீன்ல சென்டரா இருக்குமா?
ஓகே ஆ போலாம்.
அவ்வளவுதான்.
வா வா வா, இங்க வீடியோ பாப்பு பாப்பு, இங்க வா இங்க வா, அப்படியே வீடியோ
அக்கா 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 வாங்க அக்கா
இந்த அக்கா வேற vlog பண்ணிட்டு இருக்கு
எடுப்பு.
அக்கா,
கிடைக்கிற டைம்ல.
ஆ
நான் கீழே போய் கட்டு
அக்கா ரெடி ரெடி ரெடி.
எல்லாருமே தெரியணும்.
போடணும்க்கா.
ஆ ரெடி.
அக்கா த்ரீ டூ ஒன்.
எல்லாம் இப்படியே இருக்கும்.
ஓகேவா? ஓகே, நான் கீழே போறேன்.
போடா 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 போடா, ஓடு ஓடு ஓடு.
நூறு நூறு நூறு.
ஓடுறாரு ஓடுறாரு ஒருத்தர். புறா புறா.
ஆ right.
எங்க?
Okay fine super.
அதுக்கு இப்போ என்னங்கிற?